Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். எது பாவம்? யார் பாவி? இப்போ இருக்கிற நாட்கள்ல பிள்ளைகளுக்கு மத்தியில எல்லாமே சகஜமா போய்விட்டதுனால எது பாவம் என்றே பகுத்தறிய அவர்களால முடியாமல் போய் விடுகிறது. ஆதி காலத்துல எதெல்லாம் நம்ம இது தப்பு, இது தப்பு, இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது என்று பெரியவங்க பார்த்து பார்த்து சொல்லி வைத்தார்களோ, இப்ப இருக்கிற காலகட்டத்துல அது சகஜமாய் போய்விட்டதுனால அது பாவம் என்று அவர்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. வேதத்துல அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது எது பாவம், யார் பாவி. எதெல்லாம் நம்ம செய்யறோமோ அதெல்லாம் பாவம். இது நான் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 4ல இருந்தே நான் வாசிக்கிறேன். பாவம் செய்கிற எவனும் நியாய பிரமாணத்தை மீறுகிறான், நியாய பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். நியாய பிரமாணத்துல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது? இச்சையாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக, பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாக, இப்படி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லிட்டு, வேற தேவர்களை சேவிக்க கூடாது, அடுத்து உங்களை பொருளை இச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு 10 கட்டளைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் நியாயப்பிரமாணம். ஆனா புதிய ஏற்பாட்டுல நமக்கு ஒரு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னிடத்துல நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதுல ராஜரீக பிரமாணமே நிறைவேறுகிறது, நியாய பிரமாணம் முழுவதுமாக அடங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒருத்தர் நம்ம பகைத்தாலோ, ஒருத்தருடைய மனசை புண்படுத்தினாலோ, அவர்களை அலட்சியப்படுத்தினாலோ, அற்பமா எண்ணினாலோ, இல்ல அவர்களை நம்ம கடிந்து கொண்டாலோ, வெறுத்தாலோ கூட அது பாவம் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. ஆனா நம்ம ஒரு சில நேரத்துல என்ன சொல்லுவோம், என்னிடத்துல பாவமே இல்லையே, அதான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்து இன்றைக்கு நான் கர்த்தரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, நான் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறேனே. ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மள பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே 1 யோவான் 1ஆம் அதிகாரத்துல 10வது வசனம் சொல்லுகிறது, நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. இந்த வசனத்தை நல்ல ஒரு ஒரு வரியா தனித்தனியா கவனிச்சு பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நான் பாவமே செய்யலையே, நான் எதுவுமே செய்யலையே. பாவம் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய கொலை செஞ்சாதான், கொள்ளை அடிச்சாதான் இதுதான் பாவம் நினைச்சிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன சொற்களின் மிகுதியினால பாவம் இல்லாமல் போகாதுன்னு இருக்கு. நம்ம அதிகமா பேசினாலே அது பாவம். அப்போ நம்ம முக்கியமா என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்தால் அவர் நம்ம நீதியை குறித்து நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். நீ செய்யறது பாவம், நீ செய்யறது தப்பு, நீ செய்யறது சரின்னு சொல்லி நமக்குள்ள இருந்து ஒரு நல்ல உணர்வை தருவார். அதுவே நம்மளை சரியான பாதையில நடத்தக்கூடியதா இருக்கும். அதுதான் சொல்லுது, நான் பாவமே செய்யலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ கர்த்தர் பொய் சொல்றாரா, இல்ல பரிசுத்த ஆவியானவர் பொய் சொல்றாரா? நம்ம அவரே குற்றப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறோம். எனவே தேவ பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணணும், முக்கியமா பாவத்தை விட்டு விலகி ஓடணும். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இதுலயே 6வது வசனம் பாருங்க. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. பாவம் செய்கிறவன் என்ன பண்றானா, அவரை பார்க்கவே இல்லையா இது வரைக்கும், அவர் இது வரைக்கும் இயேசு கிறிஸ்துன்ற அறியவே இல்லை. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டேன், நான் கிறிஸ்தவள் கிறிஸ்தவன் என்று பெயரிலே நம்ம இருக்கிறோமே தவிர, வேதம் திட்டமும் தெளிவுமா சொல்லுகிறது, நீ பாவம் செஞ்சா நீ அவருடையவன் அல்ல, நீ அவரை காணவும் இல்லை, நீ அவரை அறியவும் இல்லை. இன்னொரு இடத்துல அதே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, 8வது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், பிசாசினுடைய கிரியைகளை ஒழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஆதி முதல்னா எப்படின்னா, ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்தே அவன் பொய் சொல்லி தந்திரம் பண்ணி வாழ்ந்துட்டு வந்தவன். ஆனா நமக்கு ஆதி முதல் எப்ப, நம்ம எப்ப பிறந்தோமோ, தாய் என பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம பிறக்கும் போது இருந்தே பாவத்துலதான் நம்ம பிறக்கிறோம். அப்போ அந்த ஜென்ம சுபாவம் நம்ம கூடவே வளருகிறது. நம்ம அந்த ஜென்ம சுபாவத்தை கட் பண்ணி விடலைன்னா அது என்ன பண்ணுமா, காட்டொலிவ மரங்களா போய்விடும், ஆகாத கொடிகளாய் போய்விடும். அது கர்த்தர் ஒரு நாள் வெட்டி போடுவார், அது காஞ்சி எரிக்கிறதுக்கு சுட்டெரிக்கப்படுவதற்கு போய்விடும். எனவே தேவ பிள்ளைகளை, நீங்க இந்த எவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருக்கணும், எனக்குள்ள இயேசு இருக்கிறாரு, என்னுடைய கண் அவருடைய கண்ணா இருக்கிறது, என்னுடைய கை அவருடைய கையா இருக்கிறது, என்னுடைய இருதயம் என்னுடைய சிந்தை எல்லாமே அவரா இருக்கிறாரு, அதனால நான் பாவம் செய்ய மாட்டேன். ஏன்னா பாவம் செய்கிறவன் யாரால உண்டாக்கப்பட்டிருக்கிறானா, பிசாசுனால உண்டப்பட்டிருக்கிறான். அப்போ அந்த பாவம் செய்கிறவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், ஜென்ம சுபாவத்துக்கு சுயநலத்துக்கு இடம் கொடுக்கிறான். அது மாத்திரமில்ல, பிசாச மகிமைப்படுத்த அவனை பிரியப்படுத்த பாவம் செய்கிறான். அப்போ வேதம் என்ன சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனை அறியவில்லை. இப்படி பல வார்த்தைகள் நமக்கு நேராக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பாவம் செஞ்சோம்னா தேவனுடைய பிள்ளைகளும் இல்ல, அவருடைய வசனமும் நமக்குள்ள நிலைத்திருக்காது, நம்ம தேவனால் பிறக்கவும் இல்லை. இவ்வளவு தெளிவா நமக்காக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். இதே 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 10வது வசனம். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல.
நீ முழுசா அன்பு கூர்ந்தியனா, எதுக்காக அன்பை மட்டுமே கர்த்தர் வந்து ஒரு ராஜரீக பிரமாணமா வச்சிருக்கிறாருன்னா, அன்புக்கு பொறாமை இல்ல, அன்பு சினமடையாது, அன்பு வந்து பொய் சொல்லாது, அன்பு வந்து கோவப்படாது, அது சகலத்தையும் தாங்கும், நம்பும், சகிக்கும் சொல்லி அன்புக்கு பல காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு அன்பு இருந்தா அதுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. அதாவது வந்து அன்பு திரளான பாவங்களையும் மூடிடுமா. அன்பு பரவாயில்ல என் தம்பி தான், பரவாயில்ல என் அம்மா தான், பரவாயில்ல என் அப்பா தான், பரவாயில்ல என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சகித்து கொள்வான், மூடி போட்டுருமா. அன்பானது பாவத்தை மூடி போட்டுருமா. கசப்பு இருக்காது அந்த இடத்துல, விரோதம் இருக்காது, பகை இருக்காது, அங்க எங்கேயுமே எதுவுமே இருக்காது. அதனாலதான் நீ அன்பு கூறுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார். நீ அன்பு கூர்ந்தா என்ன பண்ண மாட்ட, பாவம் செய்ய மாட்ட. நாம் கிறிஸ்து பிதாவாகிய தேவன் நம்மில் அன்பு கூர்ந்தபடியினால்தான் தன்னுடைய குமாரனை அனுப்பி பாவத்தில் இருக்கிற நம்மை மீட்டெடுத்தார். ஆகினால மனம் திரும்புகள். நீங்க எப்பெல்லாம் பாவம் செய்ய போறீங்களோ அப்ப நினைச்சுக்கோங்க, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டானவன், நான் தேவனோட பிள்ளை, நான் பாவம் செய்ய மாட்டேன். இந்த வார்த்தையை நீங்க அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருங்க, பாவம் உங்களை நெருங்காது. உங்களுக்குள்ள ஒருவேளை பாவம் இருந்தாலும் அதுவும் உங்களை விட்டு ஓடி போகும். நீங்க அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய, ச்சே இவனுக்குள்ள இருந்து நான் என்னுடைய சகல காரியங்களையும் இச்சைகளையும் நிறைவேற்றலன்னு பார்த்தா இவன் வேற ஒண்ணு செய்யறானே, இவனுக்குள்ள இனிமே நிலைச்சு நிக்க முடியாது, நான் இனிமே இவனுக்குள்ள இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உன்னை விட்டு ஓடி போவான். ஆகினால பாவம் செய்யும் போதெல்லாம் நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனால் உண்டானவன், நான் தேவனால் உண்டானவன் அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருங்க. பாவம் உங்களை நெருங்காது. தேவனுடைய நீதியை நடப்பிக்கிறவர்களாய் காணப்படுவீர்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த உலகத்துல இப்போ இந்த கடைசி காலம் என்பதனால அநேகருடைய அன்பு தணிந்து விட்டது. கீழ்ப்படியாமை, கோபம், எரிச்சல், வன்மம் இப்படி நிறைய வந்து விட்டது. இந்த எல்லா கசப்புகளும் மாறணும்னா தேவனுக்குள்ள அவங்க மறுபடியும் பிறக்கணும். அப்படி ஒரு அனுபவத்தை அவங்களுக்குள்ள தாங்க உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.